வடபழனி முருகன் கோயில். இது வந்து மக்கள் கூட்டம். இன்னைக்கு நியூ இயரு ஈவினிங் ஒரு 7 மணி 7:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட்டம் ராத்திரி நேரத்தில். அனைவரும் பாருங்கள்.
போயிட்டு கும்பிட்டு வெளியே வர வந்துடுறாங்க.
இது வடபழனி முருகன் கோயிலுக்கு முன்னாடி இந்த கியூ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரோடு வரையும் இருக்குது. வடபழனி மெயின் ரோடு வரையும் அனைவரும் பாருங்கள்.
எப்படி தெரியுமா இருந்துச்சு?
இது வந்து தரிசனத்துக்காக போகிற கியூ.
காலையில வர சீக்கிரமா வரணும்.
புத்தம் புது வருஷம் 2026 வடபழனி முருகன் கோயில் பக்தர்கள் கூட்டம். அனைவரும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. VMM films YouTube channel அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இது வந்து 100 அடி ரோடு வரைய கூட்டம் லைனு. இந்த பக்கம் எடுத்திங்கன்னா இது வந்து சென்ட்ரு, இந்த பக்கம் ஒரு லைனு, இதில் மெயின் ரோட்டுக்கு லைனு. அனைவரும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy new year. 2026 வருஷ பிறப்பு வடபழனி முருகன் கோயில் பக்தர்கள் கூட்டம். அனைவரும் பாருங்கள். Thank you.